வணக்கம். மலரட்டும் வசந்தம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். பூவின் மொட்டுக்களைப் போல மௌனமாக இருக்காமல் மலர்ந்த பூக்களைப் போல எப்போதும் சிரித்துக்கொண்டே இருங்கள் என்ற இந்த கூற்றோடு இன்று நாம் நிகழ்ச்சிக்கு செல்லலாம். இன்று நாம் எல்லா நேரங்களிலும் எவ்வாறு மகிழ்ச்சியாக இருப்பது என்ற தலைப்பில் பார்க்க இருக்கிறோம். இதை பற்றி விளக்கம் தருவதற்காக நம்மிடையே இணைந்துள்ளார் பிரம்மா குமாரி சகோதரி உஷா அவர்கள். சகோதரி அவர்கள் கடந்த முப்பத்தி ஆறு ஆண்டு காலமாக ராஜயோக தியானத்தை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். கேரள மாநிலத்தில் பத்தனம்திட்டா மாவட்டத்தின் பிரம்மா குமாரிகள் சேவை நிலையத்தின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். பல்வேறு நிர்வாக துறையினருக்கு மன அழுத்தமற்ற வாழ்க்கைக்கான நெறிமுறைகளை பயிற்சி மூலமாக செய்விப்பவர். கேரள மாநிலத்தின் சிறந்த விரிவுரையாளர் என்ற டாக்டர் அம்பேத்கருக்கான சிறப்பு விருதினை அம்மாநில முதல்வரால் பெற்ற பெருமைக்குரியவர். நேர்களே, உங்கள் அனைவரின் சார்பாக சகோதரி அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன். வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
சிஸ்டர், இன்றைய காலகட்டத்தில் மனிதர்கள் மகிழ்ச்சிக்காக பார்ட்டி போகிறாங்க, சினிமாவுக்கு போகிறாங்க, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஜாலியாக சுற்றணும்னு நினைக்கிறாங்க. இதில் தான் மகிழ்ச்சி இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரவரியான மகிழ்ச்சி தான் நமக்கு கிடைக்குது இல்லைங்களா? அப்போது நிரந்தரமான மகிழ்ச்சி அனுபவம் பண்ணணும்னா அதற்கு என்ன பண்ணணும் சிஸ்டர்?
இப்போ எல்லாருமே மகிழ்ச்சியை விரும்புகிறாங்க இல்லையா?
ம்
அதனால தான் இந்த கேள்வியே வருது.
ம்
நிரந்தரமான ஒரு மகிழ்ச்சிங்கிறது எதனால் வருதுன்னா, நம்ம ஒரு காலத்தில் நிரந்தரமாக மகிழ்ச்சி இருந்திருக்கோம், அதனால தான் நமக்கு அந்த நிரந்தரமான மகிழ்ச்சிங்கிற அந்த வார்த்தையே வருது.
ம்
ஆனால் அந்த நிரந்தரமான மகிழ்ச்சி அவங்க தேடி போகிறது இதில் சின்ன சின்ன விஷயத்தில் போய் தேடுறாங்க.
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி ஊர் சுற்றுனா, ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றுனா மகிழ்ச்சி கிடைக்கும்னு நினைக்கிறாங்க.
ம்
அதே மாதிரி ஹோட்டலில் போய் சாப்பிட்டா, அவங்களுக்கு விரும்பின சாப்பாடு சாப்பிட்டா மகிழ்ச்சி கிடைக்குன்னு நினைக்கிறாங்க.
ம்
அவங்களுக்கு பிடிச்ச காரியங்கள் செய்தால் மகிழ்ச்சின்னு நினைக்கிறாங்க. அதுலேயும் நாம் இன்னைக்கு பார்த்தோம்னா இளைஞர்கள் அவங்களுக்கு ஒரு மொபைல் கிடைச்சிது, இல்லை ஸ்மார்ட் ஃபோன் கிடைச்சிது, அப்படி இல்லையா ஒரு பைக்கு கிடைச்சதுன்னா அது ரொம்பவே மகிழ்ச்சின்னு நினைக்கிறாங்க அவங்க.
ம் ம்
ஆனால் நமக்கு கண் கூட தெரியறது என்ன அப்படின்னா, இதில் எல்லாம் நிரந்தரமான மகிழ்ச்சி அதில் கிடையாது. இப்போ நிரந்தரமான மகிழ்ச்சிக்காக நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இதில் எல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடியது தற்காலிகமான மகிழ்ச்சி தான். ஓகே, நான் ஃப்ரெண்டோட சுற்றிட்டு வந்துட்டேன், திரும்ப நான் எங்கே வரேன்?
ம்
நான் எங்கே இருக்கிறேனோ அந்த சூழ்நிலைக்கு வரேன். வீடாக இருக்கலாம், அல்லது வெளிநாட்டுக்கு போனால் அவங்க ரூம்லையா இருக்கலாம், அல்லது அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட அந்த ஒரு இடத்துல ஹாஸ்டலாக இருக்கலாம்.
ம்
அப்போ எங்கேனா அவங்க திரும்ப வரும்போது திரும்ப அவங்கள அந்த பழைய சூழ்நிலைக்கு தான் வந்துடுறாங்க.
ம்.
அப்புறம் நம்ம பார்த்தோம்னா அந்த பழைய சூழ்நிலையில அவங்களுக்கு அந்த பழைய நினைவுகள் தான் வருது. திரும்பவும் அவங்க அந்த சந்தோஷத்துக்காக திரும்பவும் அவங்க வேற வழியை தேடுறாங்க. எவ்வளவுதான் வழி தேடினாலும் நமக்கு அப்பப்ப கிடைக்கிற சந்தோஷம்தான் அதுல இருக்கு. யாராவது அந்த நிரந்தரமான சந்தோஷத்தை பத்தி யோசிக்கிறாங்களான்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு அந்த யோசிக்கிறதுக்கு கூட தெரியல. அதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை நம்ம அமைச்சிருக்கோம். இதுல இல்லை நமக்கு நிரந்தரமான சந்தோஷம், அதுக்கு நம்ம இதெல்லாம் வேண்டான்னு சொல்லலை. இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸோட சுத்துங்க, நீங்க உங்களுக்கு என்ன பிடிச்சதோ பண்ணுங்க. பட் அது நிரந்தரமான சந்தோஷத்தை குடி கொடுக்குன்னு நினைச்சிட்டு நீங்க போகாதீங்க. அப்ப எங்க போனா நமக்கு நிரந்தரமான சந்தோஷத்தை கிடைக்கும் பார்த்தோம்னா நம்ம நமக்குள்ளேயே தேட வேண்டியதா இருக்கு. சந்தோஷம் எங்க இருக்கு? ஒரு இடம் எனக்கு சந்தோஷம் கொடுக்குமா? ஒரு மனிதன் எனக்கு சந்தோஷம் கொடுக்குமா? ஒரு பொருள் எனக்கு சந்தோஷம் கொடுக்குமா? பார்த்தோம்னா ஆழ்ந்து நம்ம சிந்தித்தோம் அப்படின்னா இது எதுவே நமக்கு சந்தோஷம் கிடைக்காது. நமக்கு தெரியும் இந்த பொருள் எல்லாமே அற்ப காலம் ஆனது. இன்னைக்கு ஒரு பொருள் வந்துச்சுன்னா நாளைக்கு இதை விட பெரிய ஒரு பொருள் வருது, இதை விட நல்லா ஒரு பொருள் வருது. ஏன்னா உலகம் வந்து டெவலப்மெண்ட்ல போயிட்டே இருக்குது. அப்போ ஒவ்வொரு நாளும் புது புது பொருளா கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. பழைய பொருளை விட நமக்கு பார்த்தோம்னா இன்னைக்கு ரொம்ப ஈஸியாக, அதாவது ரொம்ப சுலபமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள் இன்னைக்கு மார்க்கெட்ல சயின்ஸ் நம்ம கொடுத்துருக்கு. அப்போ அந்த பழைய பொருள் இருக்கிறவங்களுக்கு என்ன, இந்த பொருள் இல்லை எனக்கு அது கிடைச்சாதான் எனக்கு. அப்போ இந்த சந்தோஷம் எல்லைக்குட்பட்ட சந்தோஷத்துக்குள்ள போக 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 நமக்கு தேவைகள் அதிகமாயிட்டே வருது. இப்போ அந்த தேவைகள் பின்னாடி போக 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 என்ன ஆகுது, ஆசைகள் அதிகமாகுது. இப்போ இந்த ஆசைகள் என்ன ஆகுது, ஓர் ஆசை ரெண்டு ஆசைக்கே பிறவி கொடுக்குது, அல்லது பத்து ஆசைகளுக்கு பிறவி கொடுக்குது. அப்ப அந்த பத்து ஆசைகள் பூர்த்தி ஆகிற வரை நம்ம அது பின்னாடியே ஓடிட்டு இருக்கோம். அப்ப எங்க நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்கிறோம்? சந்தோஷம் வந்து நம்ம நினைக்கிறது இது கிடைச்சா எனக்கு மகிழ்ச்சியா இருக்கும், அது கிடைச்சா எனக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனா நம்ம ப்ராக்டிக்கலி நம்ம லைஃபே கொஞ்சம் திரும்பி பார்ப்போமே, இவ்வளவு நாள் என்னுடைய வாழ்க்கையில எதெல்லாம் கிடைச்சிருக்கோ அதுல எல்லாம் நான் மகிழ்ச்சியா இருந்திருக்கிறேன்னா, நல்லா அம்மா அப்பா கிடைச்சிருக்காங்க அதுல நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன்னா, அப்போ நான் அவங்க கிட்ட குறைதான் காண்றேன். அவங்க என்ன திட்டுறாங்க, எப்ப பார்த்தா என்ன உபதேசம் பண்ணிட்டு இருக்காங்க, அது குறைதான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். அதே மாதிரி நல்ல ஒரு பொருள் வாங்கி கொடுத்தா கூட உடனே கம்பேர் பண்றோம் நம்ம, அவங்க கிட்ட அந்த பொருள் இருக்கே எனக்கு இந்த இது இல்லையே. அதாவது நமக்கு வந்து ஒரு நாலேஜ் நமக்கே தேவைப்படுது. எது எனக்கு கிடைச்சதோ அதுல நான் சந்தோஷமா இருக்கணும். இருக்கிறதுல நான் சந்தோஷமா இருந்தேன்னா அந்த சந்தோஷம் நமக்கு நிரந்தரமா இருக்கும். இப்போ உணவு நமக்கு நம்ம அம்மா அப்பா சமைச்சு கொடுப்பாங்க, இல்லை ஹாஸ்டல்ல தாங்கன்னா அங்கே ஃபுட் ரெடிமேடாக நமக்கு டேபிளில் வருது. பட் அதுலேயும் நம்ம குறை காண்றோம். ஏன் நம்ம அதுலேயும் குறை காண்றோம்னா நமக்கு எளிமையாக எளிதில் கிடைக்குது, சுலபமாக கிடைக்குது. இப்போ சுலபமாக கிடைக்கிறதுல நமக்கு சந்தோஷமே இல்லை. இப்போ ஒரு பூ, நம்ம ஒரு ரோஜா பூ வாங்குறோம், கடையில் ஒரு பத்து ரூபா கொடுத்து ஒரு ரோஜா பூ வாங்குறோம்.
அது ஒரு சந்தோஷம்தான்.
ம்.
ஆனால் அதே நம்ம செடி வளர்த்தி அதுக்கு டெய்லி தண்ணி ஊற்றி உரம் போட்டு அதில் ஒரு மொட்டு வந்தால் பார்த்தீங்களா, அந்த ஒரு மொட்டு வரும்பொழுதே எவ்வளோ சந்தோஷம்.
அதுல ஒரு கிடைக்கிற சந்தோஷமே தனி இல்ல. ம்.
நம்ம டெய்லி பார்ப்போம் அது விரியுதா, அது விரிஞ்சதுன்னா அது எவ்வளோ சந்தோஷம்.
ம். ம்.
ஸோ அந்த சந்தோஷங்கிறது நமக்கு வெளியில இருந்து கிடைக்கிறது கிடையாது. அது வந்து நீங்கள் நேர் ஏற்கனவே சொன்ன போல அற்பகால சந்தோஷம்தான், நிரந்தர சந்தோஷம் கிடையாது.
ம். ம்.
நிரந்தர சந்தோஷம் வேணும் அப்படின்னா நம்ம உழைச்சு நம்ம அடையக்கூடியது நமக்கு நிரந்தரமான சந்தோஷம் கொடுக்கும்.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, நம்ம தான் சந்தோஷத்தை கண்டுபிடிக்கணும்.
ம்.
ஏன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய காலகட்டம் கிடையாது. இன்னைக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது நாளைக்கு துக்கத்தை கொடுக்கும்.
துக்கத்தை தான் கொடுக்கும். ம்.
இன்னைக்கு இன்பம் கொடுக்குதுன்னா நாளைக்கு துன்பம் கொடுக்கும்.
ம்.
இப்போ உணவே நம்ம எடுத்துப்போமே, ருசியான உணவு நம்ம சாப்பிட்றோம். வீட்டில் அம்மா சமைக்கிறது சரியில்லை, வீட்டு சாப்பாடு சரியில்லை, ஹோட்டலில் நல்லா இருக்குன்னு போகிறாங்க.
ம்.
ஓகே, நாக்குக்கு நல்லா ருசியாக தான் இருக்குது, நல்லா ருசியான அவங்க பிஸ்னஸ், ஸோ அவங்க நல்லா தான் பண்ணுவாங்க.
ம்.
அதே மாதிரி நம்ம சாப்பிட்றோம், சந்தோஷம். பட் டெய்லி சாப்பிட்டா என்ன ஆகும்?
அது வியாதி ஆகும்.
எஸ், அது வந்து நமக்கு ஒரு நோயாம. அப்போ நோய் வரும்பொழுது நமக்கு என்ன கிடைக்குது?
ம்.
துன்பம் தான் கிடைக்குது இல்லைங்களா?
துக்கம் தான். ம்.
அப்போ ஒரு காலத்தில் சந்தோஷம் கொடுத்தது, இன்னொரு காலத்தில் என்ன கொடுக்குது?
துன்பத்தை தான் கொடுக்கும்.
துன்பம் கொடுக்குது.
ம்.
இப்போ நம்ம புரிஞ்சுக்கணும், நம்முடைய லைஃப்பில் நம்ம புரிஞ்சுக்கணும் எது எனக்கு நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம ரியலைஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ம்.
சந்தோஷங்கிறது போனோம், பத்து ரூபா கொடுத்தோம் வாங்கினோம், அப்படி கிடையாது சந்தோஷங்கிறது.
ம்.
சொன்ன மாதிரி பொருளில் இல்லை சந்தோஷம். இப்போ ஒரு மனுஷன் எனக்கு பிடிச்சவங்க வந்தாங்க, நான் அவங்களோட உட்காந்து பேசுகிறேன், அவங்களோட ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு தேர்ட் டே என்ன ஆகுது ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய லைஃப் ஸ்டைல் அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் ரெண்டு வேறு வேறு.
ம். ம்.
ஸோ அவங்க போகும்போது எனக்கு என்ன வரும்? துக்கம்தான் வரும்.
துக்கம்.
ஐயோ அவங்க போடுறாங்களே அப்படின்னு நமக்கு துன்பம் கொடுக்குது.
ம்.
அப்போ சந்தோஷம் கொடுத்தவங்க நமக்கு என்ன கொடுக்குறாங்க? துன்பம் கொடுக்குறாங்க.
துக்கத்தை தான்.
பட் இங்கே என்ன தேவை இருக்குது? அண்டர்ஸ்டாண்டிங்.
ம்.
ஸோ ஒவ்வொருத்தரும் வாழ்கிறதுக்கான நம்ம பொழைச்சிக்கிட்டு இருக்கிறது வாழ்கிறதுக்காக தான் இல்லையா?
ம்.
அப்போ என்னுடைய லைஃப்பை நான் பார்க்கணும், அவங்க லைஃப்பை அவங்க பார்த்துக்கணும்.
ம்.
அப்போ அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா நமக்கு ஒரு பொழுது என்ன கிடைக்காது? துன்பம் கிடைக்காது.
ம்.
கணவன் மனைவி கூட ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பட் ஒரு ஆள் ஒரு நாள் இறந்து தான் போவாங்க.
ம்.
அப்போ ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னா இன்னொருத்தவங்களுக்கு அவங்க என்ன கொடுத்துட்டு போனாங்க?
துக்கத்தை தான் கொடுக்கும்.
துக்கத்தை தான் கொடுத்துட்டு போனாங்க.
ம்.
இருக்கும்போது சந்தோஷம் கொடுத்தாங்க, பட் போன போது துக்கம் கொடுத்தாங்க.
ம். துக்கம்.
பட் நம்ம இங்கே என்ன ரியலைஸ் பண்ணோம் அப்படின்னா, யாருமே ஒன்றா வரல, யாரும் ஒன்றா போக முடியாது.
ம்.
ஸோ போனவங்களை பற்றி நம்ம துக்கப்படாமல் இருக்கும்பொழுது அவங்க எனக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்தாங்க அதை நம்ம யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நமக்கு ஒரு பொழுது துக்கம் வராது.
ம்.
அந்த உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாரும் ஒரு நாள் போகிறோம், அவர் சீக்கிரம் போயிட்டாரு, நம்ம அப்புறம் போகல, நம்ம சீக்கிரம் போயிட்டா அவங்க அப்புறம் போவாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன தான் ஆகும். பட்
ஆனா அந்த நேரத்துல அதை நம்ம ஏத்துக்கிறதுக்கான மனநிலை இல்லை இல்லை ம்.
இல்லை இல்லை. அந்த மனநிலை வேணும் அப்படின்னா கொஞ்சம் நம்ம ஸ்பிரிச்சுவலாக கிளாஸ் எல்லாம் கேட்கணும்.
ம்.
நம்ம இந்த பிரம்மா குமாரிகளுடைய கிளாஸ் கேட்கும் பொழுது நம்ம மனம் பக்குவப்படுது.
ம்.
மனம் பக்குவப்படும் பொழுது எப்பேற்பட்ட சூழ்நிலையும் நம்ம முதல்ல அக்செப்ட் பண்ணுவோம், ஏற்றுப்போம். நம்ம அந்த சூழ்நிலைகளை நம்ம ஏற்றுக்கும் பொழுது நமக்கு துன்பம் வராது, சந்தோஷமும் ஆக மாட்டோம்.
ம்.
முதல்ல நம்முடைய மைண்டை வந்து கொஞ்சம் காம் ஆக்கணும், கொஞ்சம் பீஸ்ஃபுல் ஆக்கணும், அப்புறமே சந்தோஷத்துக்கு போகலாம்.
ம். ம்.
முதல்ல அந்த சுச்சுவேஷன் தானே துன்பத்தை கொடுக்கறது.
ம். ம்.
துன்பங்கிறது வெளியில இருந்து வர்றது, நமக்குள்ள இருந்து வர்றது இல்லை.
ம்.
ஒரே இப்போ அதாவது ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, ரெண்டு பேரும் எப்பவுமே ஒன்றாவே இருப்பாங்க. அப்போது ஒரு நாள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக கடற்கரைக்கு போய் உட்கார்றாங்க, ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க, திரும்ப வராங்க.
ம்.
டெய்லி அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஒரு நாள் ஒரு பெரிய அலை வந்து அதில் ஒருத்தர் அந்த அலையில் மாட்டிட்டார்.
ம்.
அப்புறம் அவர் கிடைக்கவே இல்லை. ரொம்ப நாள் கழித்து அந்த க கட கடலோரமாக வந்துச்சு, இறந்து போயிட்டார்.
ம்.
அப்போ அந்த இன்னொருத்தருக்கு இல்லையா, அந்த கடற்கரை அப்படின்னாலே அவருக்கு பயம்.
ம். ஆ.
அதுக்கப்புறம் அவர் அந்த கடற்கரைக்கே போகல, அவருக்கு அவ்வளோ துன்பம். ஆனால் அவரை போலன்னு யாருமே அந்த கடற்கரைக்கு வராமல் இருக்காங்களா?
ம்.
இல்லை இல்லையா?
இல்லைங்க. ம்.
அப்போ இவருடைய மனோநிலை என்ன அப்படின்னா, அந்த ஃப்ரெண்டு போனதுனால இவருக்கு அது துன்பம் ஆயிடுச்சு.
ம். ம்.
அதே ஒரு துன்பத்திலேயே தான் அவர் அந்த கடலை பார்க்குறாரு, அந்த கடற்கரையை பார்க்குறாரு.
ம். ம்.
இது ஒவ்வொருத்தவங்களுடைய மனோநிலை தான்.
ம்.
ஸோ நம்ம நம்முடைய மனோநிலையை சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி பாசிட்டிவாக மாற்றும் பொழுது துன்பத்தை நம்ம ஏற்றுக்கிட்டு நம்முடைய மனதை அமைதியாக்கி கூலாக காமாக மாற்றி அப்புறமே நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும்.
ம்.
ஸோ முதல்ல நம்ம மைண்டு தான் கொஞ்சம் ஸ்டெடி ஆகணும்.
ம். ம்.
முதல்ல நம்முடைய மனசை தான் கொஞ்சம் நம்ம காம் ஆக்கணும். அப்புறமே நம்ம சந்தோஷத்துக்கு போவோமே.
ம்.
அதுவே நமக்கு தெரியாம சந்தோஷத்துக்காக இன்னைக்கு ஓடிக்கிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஆனால் ஓடின வாழ்க்கையே கடைசியில் எங்கே ஆகுது? அமைதியில தான் போகுது இல்லையா?
ம்.
அமைதியாக போய் அப்புறம் எங்கே சந்தோஷத்தை அனுபவிக்கிறது?
ம்.
இப்போ இருக்கும்போது இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ நம்ம கற்றுக்கணும். அந்த ஒரு கலை தான் வாழும் கலை அப்படிங்கிறது. அது கட்டாயம் நமக்கு பிரம்மா குமாரிகள் வாழ்க்கையில கிடைக்குது. சுச்சுவேஷன்ல நம்ம துன்பப்படாம, எது இல்லை அதை நினைச்சு துன்பப்படாம, யாரு இல்லை அவங்கள நினைச்சு நம்ம கவலைப்படாம எப்படி நம்ம சந்தோஷமா வாழலாம் அப்படிங்கிற அந்த கலை நமக்கு இந்த பிரம்மா குமாரிகள் இயக்கம் கற்றுத்தருது.
ம். ம். ம்.
அப்போ நமக்கு நம்ம மனசை சந்தோஷமா வச்சுக்க முடியும். கட்டாயம் நம்ம மனசை ஹாப்பியா வச்சுக்க முடியுது.
ம்.
மனதளவுக்கு நம்ம சந்தோஷமா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்ற சாப்பாடு உடம்புக்கு பிடிக்குது.
ம்.
நம்ம எங்கே போகிறோமோ அங்கே நமக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டி வருது. நம்ம நம்ம பாடியில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகுது.
ம்.
அப்போ நமக்கு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வமாக வாழ முடியுது. சந்தோஷம் ஒரு செல்வம் தானே.
ம். சிஸ்டர், இப்போ நீங்கள் சொன்னீங்க சந்தோஷமா இருக்கணும்னா நம்ம மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். நம்ம மனசை சரி பண்ணிட்டா அந்த சந்தோஷங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடச்சுன்னு சொன்னீங்க. இப்போ நான் எனக்குள்ள ஒரு லட்சியம் வச்சுருக்கேன். அந்த லட்சியத்தை அடையிறதுக்கான முயற்சியும் டெய்லி பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் அந்த லட்சியத்தை என்னால் அடைய முடியல சிஸ்டர். இப்போ அந்த நேரத்தில் நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறது?
நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க இல்லையா, அதில் சந்தோஷமாக இருக்கு.
ம்.
நம்முடைய முயற்சி ஒரு பொழுதுமே வீணாகாது.
ம்.
முயற்சி செய்தால் நம்மளால் அடைய முடியும். பட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எனக்கு உடனே கிடைக்கணும், அப்பவே கிடைக்கணும்.
ம். ம்.
நம்முடைய முயற்சி வீண் போகாது. ஏன்னா எவ்ரி ஆக்ஷனுக்கு என்ன இருக்குது?
Reaction.
Reaction, equal and opposite reaction இருக்குது.
ம்.
இப்போ நம்முடைய முயற்சி ஒரு பொழுதும் வீணாகவே ஆகாது. உங்களுடைய முயற்சி கட்டாயம் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாளைக்கு வெற்றியை கொடுக்கத்தான் செய்யும்.
ம்.
ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நான் இப்போ முயற்சி செய்தால் எனக்கு இப்போவே கிடைக்கணும் அப்படின்னு.
ம்.
பொறுத்திருப்போமே, முயற்சி வீணாகாதே.
ஆ.
ஒன்று. ரெண்டாவது, அந்த முயற்சி நம்ம அடையிறதுக்காக தானே செஞ்சிட்ருக்கோம்.
ம்.
அப்போ அந்த முயற்சி செய்ய செய்யவே சைட் பை சைடு நம்ம வேற ஒரு வேற விஷயத்துல நம்மளை நம்ம இன்வால்வ் பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் ஐஏஎஸ் படிக்கணும், எனக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆகணும், இல்லைன்னா நான் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆகணும், இல்லைன்னா எனக்கு ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் ஆகணும்.
ம்.
அந்த லட்சியத்தை நான் வைக்கிறேன், எக்ஸாம் எழுதுகிறேன், இன்டர்வியூ போகிறேன், பட் என்னால் அதை அடைய முடியல.
ம்.
அப்போ உடனே நான் அதை ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்.
ம்.
ஃபீல் பண்ண வேண்டாம், சைட் பை சைடு நம்ம வேறையும் பண்ணுவோமே நம்மளே.
ம்.
இது ஒன்று நம்ம படிக்கிறது கூடவே அடுத்ததே நம்ம நம்மளை பிஸியாக வச்சுருக்காக்காக. ஏன்னா இந்த மாதிரியான படிப்புலேயே நம்ம பார்த்தோம்னா நிறைய நமக்கு செலவுகள் வருது. ஸோ இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணாமல் சைட் பை சைடு நம்ம வேறு வேலையும் பார்ப்போம், பார்த்துட்டு இதையும் நம்ம செய்வோம்.
ம். ம். ம்.
அப்போ இதையும் நம்ம செய்யும் பொழுது நமக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும், நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு. இப்போ முயற்சி பண்ணிட்டு கிடைக்கல அப்படின்னா அந்த இடத்துல நம்ம என்ன யோசிக்கணும்னா, மேபி எனக்கு if you try you D you you didn't get but you may not be required அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
உங்களுக்கு தேவை, பட் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு இப்போ அது தேவையில்லைன்றது பொருள்.
ஓ.
உதாரணத்துக்கு ஒரு பதிமூணு பதினாலு வயசு பையன், அவன் வந்து ஒரு பைக்கு வேணும் பைக்கு வேணும்னு கேட்குறான்.
ம். ம்.
அவங்க பெற்றோர்கள் அல்லது அவங்களோட யாருக்கு வளர்த்துறாங்களோ அவங்க வாங்கி கொடுப்பாங்களா?
ம். வாங்கி தர மாட்டாங்க.
அந்த நேரத்தில் அவனுக்கு என்ன வாங்கி கொடுப்பாங்க? நல்ல ஒரு சைக்கிள் வாங்கி கொடுப்பாங்க, பட் பைக் வாங்கி தர மாட்டாங்க.
ம்.
ஏன்?
ம். ஏன்னா அந்த ஏஜ் இன்னும் வரல இல்லைங்களா?
எஸ், ஏஜ்னே வரல.
ம்.
ஆனால் அவனுக்கு இப்போ பைக்கு தேவை.
ம்.
பட் அவன் என்ன பண்ணுறான்னா, அது வேணும் வேணும்னாலும் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அந்த ஏஜில் வாங்கி கொடுத்தா அது நாளைக்கு அவனுக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு.
ம்.
அதே மாதிரி எனக்கு தேவை, நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், மேபி இறைவன் என்ன நினைக்கிறாருன்னா, இப்போ இந்த குழந்தைக்கு இது தேவையில்லை, பிறகு தேவைப்படும் பொழுது நான் கொடுப்பேன்.
ம்.
அப்போ கட்டாயம் நமக்கு அது பிற்காலத்தில் அதை அடைய முடியும்.
ம்.
பட் அதை அடையிற வரைக்கும் நான் வந்து அதுவேன்ட்டு இருக்காம என்ன நான் வந்து வேற விஷயத்துல பிஸியாக வச்சுக்கணும்.
ம். ம்.
பிஸியாக வச்சுக்கும் பொழுது நம்ம அதை அடையிற வரைக்கும் நம்ம முயற்சியிலேயே இருப்போம். அந்த முயற்சியினுடைய சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். ஒன்று.
ம்.
ரெண்டாவது, மனப்பக்குவம் இல்லாதனால தான் நான் அடைஞ்சதை என்னால் அடைய முடியல, நான் நினைச்சதை என்னால் அடைய முடியல, நான் முயற்சி பண்ணதை என்னால் அடைய முடியல.
ம்.
ஏன்னா அந்த மனப்பக்குவம் இல்லாதவங்க தான் அப்படி நினைக்கிறாங்க.
ம்.
பட் நம்முடைய லைஃப்ல நம்ம முதல்ல திருப்தியாக இருக்கணும்.
ம்.
இறைவன் என்னை இந்த உலகத்துல அனுப்பியிருக்காரு, அல்லது நான் இந்த உலகத்துல பிறந்திருக்கேன் அப்படின்னா எனக்கு ஏற்கனவே என்னுடைய தாய் வயிற்றுல நான் இருக்கும் பொழுதே எல்லாமே எழுதி வச்சிருக்காங்க. பட் நான் முயற்சி செய்வேன். முயற்சி செய்துட்டு எதை நான் அடையிறேனோ அதுல நான் திருப்தியா இருக்கும்போது கடவுளே என் மீது திருப்தியா இருக்காரு. இப்போ கடவுளே என் மீது திருப்தியா இருக்கும் பொழுது வேற என்ன என்னுடைய வாழ்க்கையில வேணும்? நான் அப்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். ஆட்டோமேட்டிக்கா அந்த சந்தோஷம் நமக்கு இயற்கையாகவே வரும் உள்ள இருந்து. ஸோ முயற்சியை விட வேண்டாம், முயற்சி பண்ணிட்டே இருங்க. நீங்க கட்டாயம் உங்களுக்கு எப்ப தேவைப்படுதோ அப்ப இறைவன் கொடுப்பாரு. இந்த பிறவி இல்லைன்னா அடுத்த பிறவியாவது நீங்க அப்படியே பிறப்பீங்க. ஏன்னா உங்களுக்குள்ள அந்த ஒரு எண்ணம் கிடக்குது இல்லையா? அதனால
சிஸ்டர், என்னோட லைஃப்பை நான் மற்றவங்களோட கம்பேர் பண்ணாம என்கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு நான் எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன் சிஸ்டர். ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் மற்றவங்களோட என்னை கம்பேர் பண்ணும்போது எனக்கு வந்து மனசில் வந்து ரொம்ப வீக்காக ஃபீல் ஆகுது சிஸ்டர். நான் அவங்க எப்படி இருக்காங்களே, நாம ஏன் எப்படி இருக்கோம் அப்படின்னு நினச்சி அடிக்கடி ஃபீல் ஆகுது. இப்போ இதுக்கு என்ன சிஸ்டர் வழி?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இதுதான் இன்னைக்கு எல்லாருக்கிட்டே இந்த விஷயம் இருக்குது, கம்பேரிசன். கம்பேரிசன் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, நமக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை கொடுக்கும், இல்லையா ஜெலசியை கொடுக்கும், பொறாமையை கொடுக்கும், இல்லைன்னா நமக்கு தாழ்ந்த மனப்பான்மையை கொடுக்கும். இப்படி இது ரெண்டுமே நெகட்டிவ் தானே. நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அதை வச்சு நம்ம சந்தோஷப்படுவோமே. இல்லாததை நினைக்கும் பொழுதுதான் பாரு அவங்களுக்கு பெரிய பொசிஷன், நானும் அவங்களும் ஒன்னா தான் படித்தேன், பட் அவங்க ஒரு பெரிய நிலைக்கு வந்துட்டாங்க. நானும் அவங்களும் ஒரே இடத்துல தான் இருந்தோம், ஒரே ஹாஸ்டலில் இருந்தோம், பட் அவங்க இன்னைக்கு பெரிய நிலைக்கு வந்துட்டாங்க, என்னால் வர முடியல. பாருங்க, அவங்களுக்கு என்ன அதில் குறை இருக்குங்கிறது நமக்கு தெரியல. நம்ம வெளிப்படையாக தான் அவங்கள கம்பேர் பண்ணுறோம். இன்னைக்கு பெரிய பெரிய மாளிகை வீட்டில் இருக்காங்க, பட் அவங்களுக்குள்ள எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு நமக்கு தெரியல. ஆனால் நம்ம என்ன பார்க்குறோம், நல்லா டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணி வீட்டு முன்னாடியே கார் இருக்கு, காரில் உட்காந்து போகிறாங்க, மா வீடு ரொம்ப பெருசாக மாளிகை மாதிரி அரண்மனை மாதிரி வீடு இருக்கு, அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. பட் அந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்குன்னு நமக்கு தெரியாது. எல்லாருமே இன்னைக்கு வெளிப்படையா சந்தோஷமா தான் காட்டிக்கிறாங்களோ கண்டி யாருமே இன்னைக்கு உள்ளளவுக்கு சந்தோஷம் கிடையாது. உள்ளளவுக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கு நமக்கு தான் தெரியும். எதை இருக்கிறது வச்சுட்டு, அதாவது ஒரு ஒரு தடவை ஒருத்தர் கிளாஸ் எடுக்கும்போது சொன்னாரு, ரோட்ல வந்து இந்த பைபாஸ்ல எல்லாம் சின்ன சின்ன கடைகள் இருக்கும், சாமான் அந்த கூல் ட்ரிங்க்ஸ் அதெல்லாம் வித்துட்டு இருப்பாங்க. அப்போ ஒருத்தர் கார் நிறுத்திட்டு ஒரு கூல்ட்ரிங்க் கேட்டாங்க. அங்கே ஒரு ப ரொம்ப ஏழையான பையன், அவனுக்கு சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்கு, அவன் தான் அந்த கடையில நின்றுட்டு இருந்தான், ரொம்ப ஏழையா இருக்கா பார்க்கும்போதே. அப்போ ஒரு கூல்ட்ரிங்க் வேணுமேப்பான்னாங்க. அவன் என்ன பண்ணானே, இங்கே இல்லை இருங்க நான் வாங்கிட்டு வரேன்னு அவன் ஓடுறான். ஓடிட்டு கூல்ட்ரிங்க் வாங்கிட்டு வரான். அவன் அந்த கூல்ட்ரிங்க் பாட்டில் அங்கேருந்து கொண்டு போதே இப்படி இப்படி அம் இப்படி இப்படி விளையாடிட்டு வரான். அவன் ரொம்ப சந்தோஷமா வராரு அவர். இவரை பார்க்கும் பொழுது இவருக்கு ரொம்ப சந்தோஷம், இவன் ஒன்றும் இல்லாம இவ்வளோ இவ்வளோ ஹாப்பியா இருக்கிறானே, நான் பாரு கார்ல இறங்கி இங்க வந்து நிக்கிறேன், எனக்கு இவனுடைய சந்தோஷம் இல்லையே அப்படின்னு. அப்ப இந்த சந்தோஷம் அப்படிங்கிறது நம்ம வெளிப்படையா பாக்குறதுல நமக்கு ஒரு பொழுதும் கிடைக்காது. அவங்களுக்கு அது இருக்கு இது இருக்கு இது இல்லையே. பாருங்க, இறைவன் நமக்கு என்ன வேணும் அதுதான் கொடுத்துருக்காங்க.
எதை நம்ம நினைக்கிறோமோ அது கிடைக்கலன்னு நினைச்சு நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா வருத்தம் தான் வாழ்க்கையில இருக்கும். ஒரு கதை ஞாபகம் வருது. பரமசிவன், பார்வதி, லக்ஷ்மியும் அப்புறம் விஷ்ணு, இவங்க பக்தியில வந்து அவங்க ஜோடி இல்லையா? ஒரு தடவை நாரதர் வந்துட்டு பார்வதி தேவி கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ என்னத்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க, அங்க பாரு விஷ்ணு அரண்மனையில இருக்காரு, அவரு வந்து முத்து பவிழம் அந்த வஜ்ர வைடூரிய மாலையெல்லாம் போட்டிருக்காரு, லட்சுமி தேவிக்கு பாரு எவ்வளோ ஆடை அலங்காரங்கள், உனக்கு என்ன இருக்குன்னு பாரு, உன்னுடைய கணவன் வந்து சுடுகாட்டுல வந்து அந்த பஸ்மத்தை போட்டுட்டு எருமாடு மேல உட்காந்து ஒரு ஆடை அலங்காரம் இல்லாம அவர் ஒரு புலித்தோலை கட்டிட்டு இருக்காரு, நீ என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க, லட்சுமி தேவி பாரு என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க, எவ்வளவு அழகா வாழ்ந்துட்டு இருக்காங்க, உனக்கு அப்படி வாழணும்னு தோன்ற தோன்றது இல்லையா அப்படின்னு. இப்ப இது ஒரு கேள்விக்குறியாயிடுச்சு பார்வதிக்கு. ஆனா பார்வதியை சுயம் வரத்துக்கு முன்னாடியே கண்டிஷன்ஸ் நிறைய போட்டிருந்தாரு சிவன். நீ என்ன கல்யாணம் பண்ணா நான் சுடுகாட்டுல தான் இருப்பேன், நான் இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போடுவேன், என்னுடைய வாகனம் இதுதான், இதெல்லாம் கண்டிஷன் போட்டுட்டு தான் எஸ் சொன்னாங்க. ஆனா அந்த நாரதர் இப்படி சொன்ன உடனே பார்வதிக்கு ஒரு ஆசை வந்துச்சு, எனக்கும் இந்த மாதிரி அரண்மனையில இருக்கணும், எனக்கும் இந்த மாதிரி லட்சுமியை மாதிரி ஆடை அலங்காரங்கள் எல்லாம் போடணும்னு ரொம்ப ஆசை வந்துச்சு. சிவன் வந்தாரு. வந்துட்டு பார்க்கும்போது பார்வதியினுடைய ஃபேஸ், அந்த முகமே மாறி இருக்கு. முகம் மாறி என்ன ஆச்சு ஏதாச்சுன்னா உடனே இவங்க சொல்றாங்க, பாருங்க லட்சுமி எவ்வளோ அழகா கொட்ட அரண்மனையில இருக்காங்க, எவ்வளோ ஆடை அலங்காரம் போட்டிருக்காங்க, எனக்கு ஒண்ணுமே இல்லை, உங்களை பாருங்க நீங்க இப்படி இருக்கீங்களே. அப்போ அப்போ சிவன் ஞாபகப்படுத்துறாரு, பாருமா இப்படிதான் நம்ம நம்முடைய கண்டிஷன் இதுதானே அப்படின்னு. இல்லை இல்லை எனக்கு அந்த மாதிரி வேணும், சரி அவ்வளோதானா பண்ணிக்கலாம் அப்படின்னு விஸ்வகர்மாவை கூப்பிட்டு அதே மாதிரி ஒரு அன்ம அரண்மனை பண்ண சொன்னாங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அன்னைக்குதான் அந்த கிரக பிரவேசம். முப்பத்தி முக்கோடி தேவர்களையும் கூப்பிட்டாங்க. வாம்மா வாங்க, எல்லாரும் வராங்க, எல்லாரும் வராங்க, எல்லாம் ஜெகஜோதியா இருக்குது, எல்லாரும் நல்லா அழகா எல்லாரும் சாப்பிட்றாங்க, எல்லாரும் கலந்து பேசிக்கிறாங்க, பார்வதிக்கு இவ்வளோ அழகா வீடா சரின்னு. இப்போ விஸ்வகர்மா வந்து அந்த தட்சிணை குரு தட்சிணை கொடுக்கணும். அப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு சிவன் வந்து தட்சிணை கொடுக்குறாரு அவருக்கு. நம்ம எல்லாம் வீடெல்லாம் கட்டி முடிச்சோன்னா கொடுப்போம் இல்லையா எல்லாருக்குமே, அந்த மேஸ்திரிக்கு அந்த வேலை ஆளுங்களுக்குலாம். அந்த காலத்துல எல்லாம் அவங்க வந்து என்ன வேணும்னு கேட்பாங்க. அப்ப சிவன் கேட்கிறாரு விஸ்வகர்மா, உனக்கு என்ன வேணும், குருதட்சிணை என்ன வேணும்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, எனக்கு இந்த வீடே போதும் அப்படின்ட்டார். அப்ப பாருங்களேன் என்ன கிடைச்சது. நம்ம வாழ்க்கையில கூட எது வேணும்னு இறைவனுக்கு தெரியும், அது நமக்கு கொடுப்பார், அதுலதான் நமக்கு நன்மை உண்டு. ரொம்ப அழகா தமிழ்ல ஒரு பாட்டு இருக்கு, ஆட்டுக்கு வாலு அளந்து வச்சான் அப்படின்னு. யாருக்கு என்ன வேணுங்கிறது எல்லாம் வல்ல இறைவனுக்கு தெரியும்.
இப்ப எனக்கு லட்சக்கணக்கா கோடிக்கணக்கா சம்பளம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, எனக்கு பெஸ்ட் கார் கிடைக்குது, அந்த ஊர்லயே என்னுடைய அரண்மனை மாதிரி அந்த வீடு இருக்கு. ஆனா என் வீட்டுல எனக்கு சந்தோஷம் இல்லைன்னா, ஒருவேளை சாப்பாடு எனக்கு நிம்மதியா சாப்பிட முடியலன்னா, தண்ணி கூட எனக்கு அளந்துதான் குடிக்கும், நோய் நொடி வந்துச்சுன்னா அந்த சுகத்தை எனக்கு அனுபவிக்க முடியுமா?
ம்.
எல்லாம் இருக்குதான்.
ம்.
அந்த காலத்துல சொல்லுவாங்க எல்லாம் இருக்கு, ஆனா கொடுத்து வைக்கலப்பா அனுபவிக்கிறதுக்கும்பாங்க.
ஆ.
அதனால எது இருக்கு எது இல்லைன்னு வெளிப்படையா யோசிக்காதீங்க.
ம்.
இறைவன்கிட்ட நம்ம தவம் இருந்து விரதம் இருந்து அப்புறம் இந்த இதெல்லாம் இருக்கையில நம்ம இறைவன்கிட்ட நம்ம நேர்ச்சையெல்லாம் பண்றோம் இல்லையா, அதை கொடுத்தா இதை எனக்கு இதை கொடுத்தா நான் அதை கொடுக்குறேன் இறைவனே அப்படின்னு நம்ம இறைவன்கிட்ட நிறைய அந்த ஒப்புதல் எல்லாம் வைக்கிறோம்.
ம்.
நல்ல வேலை கிடைச்சா நான் உனக்கு ஒரு மாதம் சம்பளம் கொடுக்குறேன், எனக்கு குழந்தை கிடைச்சா நான் அது பண்றேன் அப்படின்னு நம்ம பேசிக்கிறோம் இல்லையா.
ம்.
அப்புறம் இறைவன் கொடுத்துருவாரு, ஏன்னா நீங்க அவ்வளோ கடுமையா விரதம் இருந்திருக்கீங்க, அவ்வளோ இதெல்லாம் பண்றீங்க.
ம். ம்.
ஆனா அதன் மூலமா நமக்கு கிடைக்கிறது என்ன? துன்பம். அதுக்கு இறைவன் என்ன கிடையாது, பொறுப்பு கிடையாது.
ம். பொறுப்பு கிடையாது. ம்.
அந்த துன்பத்தை நாம தான் அனுபவிக்கணும்.
ம்.
ஏன்னா இறைவனுக்கு தெரியும் எனக்கு என்ன தரணும். ஆனாலும் நான் புடிவாதமா இறைவன்கிட்ட எல்லாத்தையும் வாங்குறேன், தவம் இருந்து அப்படி செஞ்சு இப்படி செய்து வாங்குறேன்.
ம். ம்.
ஆனா அது துக்கம், அது இறைவனுக்கு தெரியும், அதனால எனக்கு கொடுக்கல.
ம். ம்.
ஆனா நான் தவம் எல்லாம் செஞ்சேன் இல்லையா, கடுமையான விரதம் இருந்தேன் இல்லையா, பாருங்களேன் நாக்குல அந்த வேலை குத்தி, வாயில வேலை குத்தி, முதுகுல குத்தி எல்லாம் செய்யறாங்க.
ம்.
அப்ப இறைவனுக்கு அந்த பக்தியினுடைய பலனை அவர் கொடுத்துருவாரு.
ம். கொடுக்கணும்.
ஆனா அதன் மூலமா இருக்கிற விளைவுகள் அதுக்கு பொறுப்பு நம்ம தான், இறைவன் கிடையாது.
நாம தான் அனுபவிக்கணும். ம்.
அப்புறம் இறைவன் துன்பத்தை கொடுத்துட்டாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம். ம்.
இல்லை, எது நடக்குதோ எல்லாமே நமக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு நன்மைக்காக தான். இதில் கம்பேரிசன் பண்ணதுனால நமக்கு சந்தோஷம் கிடைக்காதுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட். பட் எனக்கு என்ன இருக்குது? எனக்கு நோயற்ற உடல் இருக்கா? எனக்கு நல்ல மனைவி இருக்கா? எனக்கு நல்ல குழந்தை இருக்கா? என்னுடைய சுச்சுவேஷன் நல்லா இருக்குதா?
ம்.
அன்பான மனைவி இருக்குதே, எனக்கு அன்பான அம்மா அப்பா இருக்காங்களே, அன்பான கூட பிறந்தவங்க இருக்காங்களே, என்னுடைய சுற்றுப்புற சூழ்நிலை நல்லா இருக்குதே, பணம் கொடுத்து எது வேணா வாங்கிக்கலாம், சந்தோஷம் வாங்க முடியுமா?
ம். வாங்க முடியாது சிஸ்டர்.
ஒரு பொழுதும் வாங்க முடியாது இல்லையா?
ம்.
அப்ப அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது எனக்கு உள்ளதா இருக்குது.
ம்.
அதை நான் எப்படி எடுத்துக்கணும், அந்த சந்தோஷத்தை எப்படி நான் வெளியில கொண்டு வரணும், அதுக்கான வழியை பாருங்க.
ம்.
மற்றபடி இந்த கம்பேரிசன்ல உட்காந்தா நம்ம நோயால தான் உட்காந்துருக்கணும்.
ம்.
சந்தோஷமா இருந்தோம்னா நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாம் ரொம்ப ஆக்டிவா இருக்கும். நம்ம எப்பவுமே அந்த ஒரு இளமையாகவே இருக்க முடியும். நமக்கு வந்து அந்த வயசாகுதுன்னு தான் பேரு, பட் நம்ம எப்பவுமே இளமையா இருக்க முடியாதுனால சந்தோஷத்தினால.
ம்.
அதனால நம்ம சந்தோஷமா இருக்கிறது நம்முடைய இயற்கையான குணம். இருக்கிறதுல என்ன சந்தோஷம் இருக்குது, இருக்கிறதுல எப்படி ஹாப்பியா இருக்கலாங்கிறத நம்ம நினைப்போமே. அந்த மாதிரி நம்முடைய கண்ணோட்டத்தை மாத்துவோம், நம்முடைய எண்ணங்களை மாத்துவோம், நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை கண்டுபிடிப்போம், அதுக்கான வழியை நம்ம பார்ப்போம்.
ம்.
மற்றபடி வெளி உலகத்துல நமக்கு ஒரு பொழுதுமே சந்தோஷம் கிடைக்காது.
ம்.
சந்தோஷம் என்னுடைய இயற்கையான குணம், எனக்குள்ள இருக்கக்கூடிய குணம். அதை நம்ம ஆராய்வோம், அதை நம்ம கண்டுபிடிப்போம், அது அந்த ஒரு வாழ்க்கையில நம்ம வாழுவோம்.
ம்.
அப்போ நமக்கு சதா சந்தோஷமா இருக்க முடியும்.
எல்லா நேரங்களிலும் எவ்வாறு மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறத பற்றி ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சிஸ்டர். அதாவது மகிழ்ச்சிங்கிறது வந்து வெளியில கிடையாது, நமக்குள்ளதான் இருக்கு என்பதை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்ததற்காகவும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொண்டதற்காகவும் மிக்க நன்றி சிஸ்டர்.
நன்றி. ஓம் சாந்தி.
ம்.